ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்ப்பீங்க. எல்லோரும் என்கிட்ட கேட்டேன்னா, நாங்கள் என்னடா சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி எதுவுமே நீ கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னு எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆமாங்க, சவுக்கு சங்கர் அவர்கள் சில தினங்களுக்கு முன் கைது செய்யப்பட்டார். அது ஏன்னு சொன்னோம்னா, பெண் போலீசார்களை பற்றி ரொம்ப இழிவாகவும் தரை குறைந்த வார்த்தைகள் ஒரு தனியார் டிவி யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. அது இன்டர்வியூ எடுத்தவரையும் கைது பண்ணியிருக்காங்க. டெல்லியில் தலைமறைவாக இருந்தார், அது அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. நம்ம சவுக்கு சங்கர் அவரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர் பேசிய வார்த்தைகள் ஒரு மிகவும் கண்டனத்துக்குரியது, அருவருப்பான ஒரு வார்த்தைகள். ஸோ சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ண இந்த வேலையில் வந்து அவர் வந்து சில பேர் பேச சொல்லுவாங்க, அவர் அதிமுக சாதகமாக வேலை பார்த்தாரு, அதான் கைது பண்ணாங்க. அதிமுகவுடைய கூட்டணி இப்படி வைக்கலாம் அப்படி வைக்கலான்னு நம்ம பிகே வந்து ஐடியா கொடுத்தாரா எடப்பாடியாருக்கு. ஸோ அவரை நம்பி இவர் வந்து மோசம் பண்ணனால வந்து இப்போ அதிமுகவினரெல்லாம் இவர் மேலே ரொம்ப அப்ரோச் பண்ணுறாங்க, இவரை வெளியே விடணும் வெளியே விடணும்னு. பாஜகவினரும் இதை பற்றி பேசலை. சவுக்கு சங்கர் பேசியது அவதூறு, அவரை கைது செய்ய வேணும்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. ஸோ திமுக வந்து இவரை வந்து ரவுண்டு கட்ட இருக்கு. ஏன்னா யூடியூப் சேனலில் நிறையா இந்த ஜி ஸ்கொயரு திமுக பினாமிக்களை பற்றி அவர் ஏதோ பேசின மாதிரி ஒரு வார்த்தைகள் சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து அவங்கெல்லாம் வந்து ஜி ஸ்கொயர் இவங்க மாதிரி தான் திமுக பினாமிகள் அது இதுன்னு இவராக ஒன்று கதை சொல்கிறாரா என்ன நமக்கு சரியாக தெரியல. அதனால் இவர் மேலே ஏற்கனவே ஆல்ரெடி திமுக சார்பில் வந்து அவதூறு வழக்கு பரவப்பட்டதை உள்ளே போயிட்டு வந்தார். ஸோ இப்போ மறுபடியும் உள்ளே போயிருக்காரு. ஸோ இவருடைய இந்த வார்த்தைகள் யூடியூப் சேனலில் வந்து கண்ணியத்தோடு நடக்கணும்னு உச்சநீதிமன்றமும் சாரி உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் அவர் அட்வைஸ் சொல்லியிருக்குது. சவுக்கு சங்கர் அவரின் கைது வந்து யூடியூப்பில் பொலிட்டீஷியன் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும்னு எதிர்கட்சிகள் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவதூறாக பேசின வார்த்தை, இவர் மேலே 5 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆல்ரெடி கஞ்சா வழக்கு வரை இப்போ கூட்டியிருக்கு. கஞ்சா விற்றது யார், இவர் யார் கஞ்சா விற்க லிங்காக இருந்தார் வேலை பார்த்துருக்காங்க. இவர் வீட்லேயும் இவர் ஆஃபீஸ்லேயும் வேறு சோதனை வேறு நடத்தியிருக்காங்க. ஸோ சவுக்கு சங்கர் வெளியே வருவாரான்ற நம்ம இந்த நாள்லேருந்து தான் போட்டாங்கன்னு சொல்லி சில எப்போ வெளியே வருவாரா மாட்டாரான்றதை வந்து நம்ம பொறுத்து தான் பார்த்தோன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.